எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தனி வட்டி. தனி வட்டியிலேயே மடங்கு கேள்வி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி விகிதத்தில் 3 மடங்கு ஆவதற்கு பிடிக்கும் காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மடங்கு கேள்வியில் ரெண்டு டைப்பில் கேட்பாங்க. என்ன அப்படின்னா பர்சன்டேஜ் கொடுத்துட்டு காலம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி காலம் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நாம் கொடுத்துருக்கிற கேள்வி என்னது? பர்சன்டேஜ் கொடுத்துட்டு காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னா, இப்போது இந்த மடங்கை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸுன்னு எடுத்துக்கிறேன். ஓகே, அப்புறம் இந்த மடங்கை நான் -1 பண்ணுறேன், இன்ட்டு 100 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போது டிவைடில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா NRR. ஓகேங்களா? இந்த என்னங்கிறது என்னது? இயர். ஓகேவா? ஆறுங்கிறது பர்சன்டேஜ், விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ கொடுத்துருக்கிற மடங்கை என்ன பண்ணுறேன் அப்படின்னா 3 - 1 இன்ட்டு 100 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ டிவைடில் வந்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்கான்? 8% 8%ன்னு கொடுத்துருக்கான். அதை 8% நம்ம கீழே டிவைடில் வச்சுக்கலாம். இப்போது இருக்கிற வேல்யூவை என்ன பண்ணோம்? 3 - 1 என்னது? 2 இன்ட்டு 100 டிவைட் பை 8 அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது இதை 200 டிவைட் பை 8. இந்த 200 8ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய ஆன்சர் என்னது? 25. ஓகேங்களா? ஆன்சர் என்னது? 25 இயர்ஸ், 25 காலம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேயே உங்களுக்கு நான் ஒர்க் அவுட் சம் தரேன். அந்த ஒர்க் அவுட் சம்மை சால்வ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுதான் உங்களோட ஒர்க் அவுட் சம்மு. சால்வ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thank you so much for வாட்சிங் this video. Next வீடியோவில் சந்திப்போம்.